Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் ஒரு இன்றைக்கி ஒரு விற்பனை பதிவுங்க. ரெண்டுமே ஒரு அருமையான தரமான மாடுகள், இளங்கன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை மாடுங்க. கன்று போட்டு ஒரு ஒரு வாரம் இருக்குங்க. கன்று கிடேரி கன்று, நல்ல ஒரு அருமையான கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், நல்ல ஒரு தெளிவான விற்பனை பதிவு தானுங்க. ரெண்டு மாடுமே பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டருக்கு அந்த ரேஞ்ச் கறக்கூடிய மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி தண்ணி தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாடு கறக்கிறது யார் வேணாலும் கறந்துக்கலாம். அந்த மாதிரி கால் உதைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த அறுபத்தி ஏழு விலையுமே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விலை ஃபிக்ஸ்டு விலை கிடையாதுங்க. கண்ணு கிடேரி கன்று, கண்ணு மாடு ரெண்டுமே ஒரு அருமையான விற்பனை பதிவுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு காம்பு எல்லாமே நல்ல ஒரு அருமையான கம்பு. கையிலே ஆகட்டும் மிஷின்லேயே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடி செட்டு, முதலே சொன்ன மாதிரி அட்டகாசமான மடி செட்டில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. வால் தொகையுமே நல்ல ஒரு பயங்கரமான வால் தொகையில் கழிப்பு எந்த ஒரு கழிப்பும் இல்லாத மாடுங்க. ரெண்டாவது மாடும் பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. ஆறு பல்லில் அதே மாதிரி மடிகாம்புங்க. அதை விடவே இந்த மாடு மடிகாம்பு ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று நீயா நானாக தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான மடிகாம்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க இந்த மாடுமே. ஃபேட்டு அதே மாதிரி நம்ம சொல்லவே தேவையில்லை. ரெண்டு மாடுமே ஒரு அட்டகாசமான ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு மால் கொம்பில் மடியாம்பு ஒருசு, தெளிவான மடியாம்பு ஒருசுங்க. காம்பெல்லாம் நல்லா பக்காவான மடியாம்பு. நம்ம புதுசாக வாங்கி நீங்கள் கறந்து பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் கூட இந்த மாடு கறந்து பழகிக்கலாமுங்க. அந்த மாதிரி தான் குணம் காம்பு இருக்கக்கூடிய மாடுங்க. மற்றபடி மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாடு கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க. இந்த மாடு கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுது. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்றுங்க. சீம்பால் இப்போ தான் மாறி இருக்குது. இந்த மாடு பால் ஒரு இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த ரெண்டு மாடுமே வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே தெளிவான மாடுகள்ங்க. கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள்.